விளம்பர திமுக அரசின் முதலமைச்சரால் திறந்து வைக்கப்பட்ட பேரூராட்சி வாரச்சந்தை பயன்பாட்டிற்கு வரும் முன்னரே மேற்கூரை இடிந்து விழும் அதிர்ச்சி சம்பவம் ஏற்பட்டுள்ளது. இச்சம்பவம் குறித்து பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
வெற்று விளம்பரங்களில் மட்டும் ஆர்வம் காட்டி வரும் விளம்பர திமுக அரசு மக்கள் நலத்திட்டங்களுக்கும் முக்கியத்துவம் அளிப்பதில்லை. அப்படியே அங்கொன்றும் இங்கொன்றும் என திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டாலும் அவை தரமற்றவையாக இருப்பது பல சமயங்களில் நிரூபிக்கப்பட்டுள்ளது. கையில் பெயர்த்தெடுத்தாலே கையோடு வரும் தார் சாலைகள் என இந்த ஆட்சியின் அவலத்துக்கு பல்வேறு உதாரணங்களை கூறலாம். அதே போன்ற ஒரு அவலம் திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளியில் அரங்கேறியிருக்கிறது. ஊத்துக்குளி பேரூராட்சியின் கட்டுப்பாட்டில் உள்ள உழவர் சந்தையில் கடந்த சில மாதங்களுக்கு முன் விவசாயிகளின் வசதிக்காக ஒன்றரை கோடி ரூபாய் செலவில் புதிய கட்டிடம் கட்டப்பட்டது. இந்த கட்டிடத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் கடந்த மாதம் திறந்து வைத்தார். ஊத்துக்குளி வாரசந்தை வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் துறை சார்ந்த அலுவலர்கள், பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டனர். சிறு வியாபாரிகள் தங்கள் பொருட்களை விற்பனை செய்ய சுமார் ஐம்பது கடைகள் கட்டப்பட்டுள்ளன. முதலமைச்சரால் திறந்து வைக்கப்பட்ட இந்த கட்டிடம் பயன்பாட்டுக்கு வருவதற்கு முன்பாகவே சேதமடைந்து அச்சுறுத்த துவங்கிவிட்டது. திறந்து வைக்கப்பட்ட நாற்பத்தி ஐந்து நாட்களிலேயே புதிய கட்டிடத்தின் மேற்கூரையிலிருந்து கான்கிரீட் பெரும்பகுதி ஆங்காங்கே பெயர்ந்து விழ துவங்கியுள்ளது. வெறும் கையால் தட்டினாலேயே மேற்கூரை காங்கிரீட் பூச்சி பொல பொலவென உதிர்ந்து வருகிறது. தரமற்ற நிலையில் கட்டப்பட்டுள்ள இந்த புதிய கட்டிடத்தின் மேற்கூரை காங்கிரீட்டை அங்கு வந்த வாடிக்கையாளர் ஒருவர் கையில் எடுத்து விரலால் அழுத்தியதில் அது பொடி பொடியாய் உதிர்ந்து நொறுங்கி விழுந்தது. வெறும் மண்ணை வைத்து பெயரளவுக்கு கட்டிடம் கட்டியிருப்பதாக வேதனை தெரிவித்த அவர் இதை வீடியோ பதிவு செய்து சமூக வலைதளங்களில் வெளியிட்டுள்ளார். விளம்பர திமுக ஆட்சியின் அவலத்தை விளக்கும் இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் தற்போது வைரலாகி உள்ளது. இந்த கட்டுமானம் குறித்து விசாரணை நடத்த மாவட்ட நிர்வாகம் உத்தரவிட வேண்டும் என வியாபாரிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தரம் இல்லாமல் கட்டிடத்தை கட்டியுள்ள ஒப்பந்ததாரர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்களும் வலியுறுத்தியுள்ளனர். புதிதாக கட்டப்பட்ட கட்டிடத்தின் மேற்கூரை பெயர்ந்து விழுந்து வருவது சந்தையில் கடைகளை அமைக்கவுள்ள விவசாயிகள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. தரமற்ற கட்டிடங்களை கட்டி மக்கள் உயிரோடு விளையாடுவதை இந்த அரசு நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று பல்வேறு தரப்பினரும் வலியுறுத்தியுள்ளனர்.